அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு நல்ல செய்தி தேடி வர ஒரு சின்ன சூட்சமம் செய்ய வேண்டிய நாள் 11/2/2024, நாளை தை 28 ஞாயிற்றுக்கிழமை. அது என்ன சூட்சமம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு முக்கிய அறிவிப்பு. மார்ச் 8ஆம் தேதி மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். அன்று மாசி மகா சிவராத்திரி நன்னாள். உங்கள் வீட்டில் அன்று இரவு 4 ஜாம காலமும் சிவனுக்கு பூஜை செய்ய எல்லா முன்னேற்பாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். மாசி மகா சிவராத்திரி அற்புதமான சக்திகள் நிறைந்த ஒரு நாள். நீங்கள் வீட்டிலிருந்தபடியே எளிமையாக பூஜை செய்வது எப்படி என்று தெரிந்து கொள்ள எங்களது மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். இந்த குழுவில் சேரக்கூடிய அத்தனை பேருக்கும் ருத்ராட்ச பிரசாதம் மற்றும் விபூதி பிரசாதம் வழங்கப்படும். அன்று இரவு சிவ தீட்சை வழங்கப்படும். எளிமையாக அன்று இரவு 13 மணி நேரம் சிவ மகா மந்திரங்கள் மற்றும் 4 ஜாம பூஜைகள் பற்றி உங்களுக்கு எடுத்து சொல்ல போகிறேன். இந்த குழுவில் சேரணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 11/2/2024 அன்று அற்புதமான ஞாயிற்றுக்கிழமை சுபமுகூர்த்த நன்னாள். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் விநாயகப் பெருமான் ஆலயம் சென்று விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு விநாயகரை 9 முறை, அதாவது கோவில் கருவறையை 9 முறை வலம் வந்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும், நல்ல செய்தி கிடைக்கும். சுவாமி, எங்களால் ஆலயத்திற்கு செல்ல முடியாது, யாங்க என்ன பண்ணட்டும் அப்படிங்கிற சூழல் இருக்கிறவங்க உங்கள் வீட்டிலேயே கண்டிப்பாக வெள்ளருக்கு விநாயகர் அல்லது விநாயகர் சிலை ஏதாவது வச்சுருப்பீங்க. அந்த விநாயகர் சிலைக்கு பூக்கள் போட்டு அலங்காரம் செய்து உங்கள் வீட்டு பூஜையில் ஒரு சின்ன நாற்காலி மேலே அந்த விநாயகரை வைத்து அந்த விநாயகரையே 9 முறை சுற்றி வாங்க. சாமி, எங்கள்கிட்ட விநாயகர் சிலையே இல்லை அப்படின்னா விநாயகர் படம் இருந்தால் அந்த படத்தை ஒரு மனை மீது வைத்து 9 முறை வலம் வாங்க. விநாயகர் படமும் இல்லை அப்படிங்கிற சூழல் யாருக்குமே இருக்காது. கண்டிப்பாக எல்லார் வீட்லையும் விநாயகர் படம் இருக்கும். எதுவுமே இல்லைன்னா கூட, படங்களே இல்லை, நீங்கள் ஒரு அறையில் தான் தங்குறீங்க அப்படின்னா கூட ஒரு விளக்கு ஏற்றினாச்சும் 9 முறை வலம் வாங்க. ஏன்னு சொன்னால் சுபமுகூர்த்த நாள், ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய சுபமுகூர்த்த நாள் நல்ல ஒரு நேர்மறையான அதிர்வலைகள் பிரபஞ்சத்திலிருந்து பூமிக்கு வரக்கூடிய நாள். அந்த அன்னைக்கு முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கி 9 முறை வலம் வந்தோம்னா நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கும் என்பது ஒரு ஐதீகம். நம்பிக்கை உள்ளவர்கள் முழுமையாக இதை செய்ய முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைச்ச உயரத்தை அடையணும், நீங்கள் நினைச்ச மாதிரி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கோடீஸ்வரனாக வாழணும்னா அன்னதானம் பண்ணுங்கள். நேரம் கிடைக்கும் போது, வாய்ப்பு கிடைக்கும் போது அன்னதானம் பண்ணுங்கள். தினமும் ஒருத்தருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க. இல்லைன்னா எங்களது அன்ன சேவா குழுவுக்கு வாங்க, எங்களது சேவையில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். சேர்ந்து நாம் அன்னதானம் செய்வோம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.